Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மாறன் வந்துட்டு வீராக்கு கால் பண்ணி லேடி வாய்ஸில் பேசி சவாரிக்காக வர சொல்லி சொல்கிறாங்க. வீராவும் வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்துடுவாங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் தான் மாறன் தான் அந்த மாதிரி பேசி வர வச்சிருக்காரு அப்படின்னு தெரியும். எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்க, அப்போ மாறன் வந்துட்டு, இல்லை உன்னை பார்க்கணும் போல் இருந்துச்சு, நான் கூப்பிட்டா நீ வரமாட்ட, அதனால தான் இப்படி லேடி வாய்ஸில் பேசினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வீரா வந்து ரொம்ப கடுப்பாகிறாங்க. அப்போது எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு ரொம்ப கோவமாக பேச, அப்போ மாறன் வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை நீ பாட்டுக்கு லவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிம்மதியாக இருக்க, அதனால தான் உன் நிம்மதியை கொஞ்சம் கெடுக்கலான்னு உன்னை கடுப்பேற்றலான்னு இந்த மாதிரிலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் கடுப்பாயிட்டேன், போதுமா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹலோ ஹலோ, என்ன அதுக்குள்ளே கிளம்புற? இதுக்காகவா இவ்வளோ கஷ்டப்பட்டு லேடி வாய்ஸ்லாம் பேசி வர வச்சேன்? இங்கே பாரு, நீ லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா நான் விட்டுருவேனா? நாங்கள் ஒன்றும் கேர்ள்ஸ் கிடையாதுமா, லவ் பண்ணலன்னு சொன்னால் அப்படியே விட்டுட்டு போகிறதுக்கு கையில் காலில் விழுந்தா வச்சு கெஞ்சியாவது இந்த லவ் வந்து ஓகே பண்ண வைப்போம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போதே வேற ஒருத்தவங்க சவாரிக்காக அங்கே வராங்க. சரின்னு வீரா வந்துட்டு அவங்கள ஆட்டோவில் ஏற்றிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பின்னாடியே மாறன் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் ராமச்சந்திரன் வந்து வீராக்காக பொண்ணு பார்க்க சொல்லி புரோக்கரை வர வச்சு பேசுகிறாங்க. இதெல்லாம் மாறன் பார்த்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறமா வீரா கிட்டேயும் ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாரு. என்னம்மா நீ கல்யாணம் வேண்டான்னு சொல்கிறியாமே அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் கல்யாணம் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராமச்சந்திரன் வந்துட்டு, சரிம்மா ஆனால் இப்போதைக்கு மாப்பிள்ளை வரட்டும், மாப்பிள்ளை வந்து உன்னை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சொன்னதுனால வீராவும் சரின்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்லேயே வந்து மாப்பிள்ளை வந்து பார்க்குறாங்க. வீரா வந்து ரெடியாகி வராங்க. ரெடியாகி வந்து மாப்பிள்ளை முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மாறனும் இதை பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.